கானாவூர்ல திராட்சை ரசம் குறைவுபட்ட உடனே மரியாள்கிட்ட போனவங்க மரியா மரியாள் வந்து கேட்டப்ப அவர் ஒன்றும் செய்யலையே. சொல்லுங்க, செஞ்சாரா? ஸ்திரீயே உனக்கு எனக்கு என்ன? ஏங்க அந்த த- த- ரசம் குறைஞ்சு போச்சுங்க, பாவங்க, ரசம் இல்லைன்னா அதை ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னா, ம், உனக்கும் எனக்கும் என்ன, என் வேலை. இந்த அம்மா நேரா போனாங்க, புரிஞ்சுட்டாங்க, நேரா போனாங்க. அங்க போ, அவர் என்ன சொல்றாரோ செய். என்னங்க, அவர் என்ன சொல்றாரோ செய். இப்ப வராங்க. வந்த அந்த பாதிக்கப்பட்ட தேவையுள்ள அந்த வீட்டார் வரும்போது ஆண்டவர் அவர்களிடத்துல சொல்லலை, உனக்கு எனக்கு என்ன, என் வேலை இன்னும் வரலைன்னு சொல்லலை. உடனடியா அற்புதத்தை ஆரம்பிக்கிறார். ஜாடி கொண்டு வா, தண்ணி ஊற்று. ஒரு கூட்டத்தை வெளியே இருக்கிற ஜாடியை எடுத்துட்டு வாங்குறாரு, இன்னொரு கூட்டத்தை தண்ணியை ஊத்துங்கிறார், இன்னொரு கூட்டத்தை கூப்பிட்டு இதை மொண்டு கொண்டு போய் பரிமாறுங்கிறார். முந்தின ரசத்தை பார்க்கலாம், பிந்தின ரசம் அதிக சுவையுள்ளதாக இருந்தது. நீயும் நானும் நேரா போயிட்டோம்னா.